சிலப்பதிகாரம் ஒரு அறிமுகம். காப்பியத்தின் பின்னணி. சிலப்பதிகாரம் என்னும் மாபெரும் காவியத்தை இயற்றியவர் இளங்கோ அடிகள். இவர் கிபி 5ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தார். இளங்கோ அடிகள் சேரமன்னர் செங்குட்டுவனின் இளைய சகோதரர் ஆவார். செங்குட்டுவனின் ஆட்சி காலத்தில் வாழ்ந்தபோது பாரதத்தின் பெருமை மற்றும் தமிழ் மக்களின் பண்பாட்டை வெளிப்படுத்தும் இந்த காவியத்தை உருவாக்கினார். இளங்கோ அடிகளின் வாழ்க்கை. இளங்கோ அடிகள் தனது இலக்கிய ஆற்றலை செயல்படுத்தி தமிழ் இலக்கியத்தின் பொற்காலமாக விளங்கும் சங்க காலத்தில் வாழ்ந்தார். இந்த காலத்தில் தமிழ் இலக்கியத்தின் பெருமை மற்றும் மக்களின் பண்பாட்டு விழுமியங்கள் உயர் சிகரத்தில் இருந்தது. இளங்கோ அடிகளின் எழுத்து திறமை அவரது பேரறிவில் பெரும் புகழையும் தனித்துவத்தையும் பெற்றது. சிலப்பதிகாரத்தின் முக்கியத்துவம். சிலப்பதிகாரம் என்பது தமிழ் இலக்கியத்தின் முக்கியமான காவியங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது காதல், தியாகம் மற்றும் நீதியை மையமாகக் கொண்டு அமைந்துள்ளது. இதில் மையப்புள்ளிகளாக கோவலன், கண்ணகி மற்றும் மாதவி ஆகியோரின் வாழ்க்கை, உணர்ச்சி மற்றும் தியாகம் உள்ளது. காதல் மற்றும் தியாகம். கோவலன் மற்றும் கண்ணகியின் காதல் வாழ்க்கை, மாதவி என்ற காணியுடன் ஏற்பட்ட பிரச்சினைகள் மற்றும் கண்ணகியின் தைரியம் ஆகியவற்றை சித்தரிக்கின்றது. இக்கதை காதலின் தியாகம் மற்றும் காதல் வாழ்க்கையின் துன்பங்களை வெளிப்படுத்துகின்றது. கண்ணகி தனது உண்மையான காதலை இழக்காமல் தைரியமாக தனது வாழ்க்கையை நடத்துகின்றாள். சங்க காலத்தின் கலாச்சாரம் மற்றும் வரலாறு. சங்ககாலம் தமிழ் இலக்கியத்தின் பொற்காலமாகும். இக்காலத்தில் பல பெரிய கவிஞர்கள், ஆட்சியாளர்கள் மற்றும் வணிகர்கள் வாழ்ந்தனர். சங்க இலக்கியங்கள் தமிழின் பண்பாட்டு விழுமியங்களை வெளிப்படுத்துகின்றன. சிலப்பதிகாரம் என்னும் இளங்கோ அடிகள் இயற்றிய காவியம் சங்க காலத்தின் பெருமையை வெளிப்படுத்துகின்றது. சிலப்பதிகாரத்தின் மூன்று பகுதிகள். சிலப்பதிகாரம் மூன்று பகுதிகளைக் கொண்டுள்ளது. புகார் காண்டம், மதுரை காண்டம் மற்றும் வஞ்சிக் காண்டம். 1. புகார் காண்டம். இதன் மையக் கதையில் கோவலன் மற்றும் கண்ணகியின் காதல் வாழ்க்கையை வரையறுக்கின்றது. கோவலன் ஒரு பணக்கார வணிகர், கண்ணகி அவரது அன்புமிகு மனைவி. அவர்கள் வாழ்க்கையில் மாதவி என்ற காணியின் பிரவேசம் ஏற்படுகின்றது. 2. மதுரை காண்டம். கோவலனின் தவறுகள், கண்ணகியின் தைரியம் மற்றும் நீதியின் வெற்றி ஆகியவற்றை கதைமுறை விளக்குகின்றது.
கண்ணகியின் தியாகம் மற்றும் நீதியின் வெற்றி இந்த பகுதியில் முக்கிய இடத்தைப் பெறுகின்றது. 3. வஞ்சிக்காண்டம். வஞ்சிக்காண்டத்தில் தியாகத்தின் மாபெரும் படைப்பாக கண்ணகியின் வாழ்க்கை சித்தரிக்கப்படுகின்றது. இளங்கோ அடிகளின் இன்னொரு பகுதி சங்க இலக்கியத்தின் பல பகுதிகள் தமிழ் பண்பாட்டு விழுமியங்களை வெளிக்காட்டுகின்றன. முதலாவது பகுதி புகார் காண்டம். கோவலன் மற்றும் கண்ணகியின் வாழ்க்கை பற்றிய அறிமுகம் இப்பகுதியில் இருக்கின்றது. கோவலன் வணிகத்தில் வெற்றியடைகின்றார். ஆனால் அவரது வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்கள் கதையின் மையமாகின்றது. மூன்றாவது பகுதி வஞ்சிக்காண்டம். இளங்கோ அடிகளின் மற்ற படைப்புகள் சங்க இலக்கியத்தின் பல பகுதிகள் தமிழ் பண்பாட்டு விழுமியங்களை வெளிக்காட்டுகின்றன. சங்க இலக்கியங்கள் தமிழின் பண்பாட்டு மரபுகளைச் சொல்லுகின்றன. கடைசியாக சிலப்பதிகாரம் என்பது காதலின் மாபெரும் காவியம். காதல், தியாகம், நீதி ஆகியவற்றின் மையச் சுருக்கமாக விளங்குகின்றது. சங்க காலத்தின் வரலாறு, கலாச்சாரம் ஆகியவற்றை விளக்கும் இக்காப்பியம் தமிழ் மக்களின் பெருமையை காட்டுகிறது. நீங்கள் தொடர்ந்து சிலப்பதிகாரம் பற்றிய கதைகளை அறிந்து கொள்ள எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள். சிலப்பதிகாரம் காதலின் மாபெரும் காவியம்.